Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. வடிவேல் ஒரு டைலாக் சொல்லுவார் இல்லைங்களா, கேப் விடாம பேசுறத பார்க்கும்போது ஒரே ஐட்டத்தை வச்சு தான் எல்லா இடத்துலயும் அலையிற போகுதுன்னு சொல்லி.
கேப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாகத்தான் ஊருக்குள்ள சொல்லி தெரியற போல் இருக்கு.
கிட்டத்தட்ட அதே மாதிரி தாங்க ஒரு யூனிஃபார்மா ஒரு பேட்டர்ன் டயலாக்கை ரெடி பண்ணி வச்சுப்பாங்க. எதை குறித்து கேட்டாலும் டக்குன்னு இதை எடுத்து போடுறதுக்கு எதுங்க, புடவை தான். என்னப்பா சொல்றீங்க? ஐயோ ஏங்க தப்பாவே எடுத்துக்கிறீங்க? புடவையை பிடிச்சி இழுக்கிறத பத்தி சொல்றோங்க. ஒரு காலத்திலே, அந்த காலத்துல கிடையாது, கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக ராகுல் காந்தி அவர்கள் மணிப்பூர் மாநிலத்தை குறித்து நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பினாரு. என்னங்க கொஞ்சமாவது வேமா சூசோ இருக்குதா? நம்ம நாட்டுல, நம்ம நாட்டுக்குள்ள இருக்கிற ஒரு மாநிலத்தில் நடந்த பிரச்சனையை குறித்து உலக நாடுகள்லாம் பொங்கி எழுதே, ஆனா நம்ம ஜி மட்டும் எதுவுமே வாய் திறக்காம இருக்காதே என்னங்கன்னு கேட்டாரு. டக்குன்னு உடனே பாருங்க எதை இழுத்தாங்க.
25ஆம் தேதி மார்ச் மாசம் 1989ல அப்ப லீடர் ஆஃப் ஆப்போசிஷன், எதிர்கட்சிக்கு தலைவராக இருந்த ஜெயலலிதாவோட புடவையை பிடிச்சி இழுத்த கட்சி, ஜெயலலிதாவோட புடவையை பிடிச்சி இழுத்த கட்சி, ஜெயலலிதாவின் புடவையை பிடிச்சி இழுத்துட்டு அவமானப்படுத்திட்டு எல்லாரும் உட்கார்ந்து சிரிச்சுட்டு.
மணிப்பூர் மாநிலத்தை குறித்து பேசும்போது என்ன அநியாயங்க, திரௌபதியை பத்தி திமுக கோட் பண்ணுதா? 1989 மார்ச் மாதத்துல சட்டமன்றத்துல தமிழ்நாட்டுல ஜெயலலிதா புடவையை புடிச்சு இழுத்துட்டு இவங்க வந்து திரௌபதியை கோட் பண்றாங்களா, என்ன அநியாயம் சார்னு சொல்லி அதே டைலாக்குங்க, அதே டைலாக் ஒரு வார்த்தை கூட மாத்தாம அந்த ஸ்கிரிப்டை பாருங்க, ஜெராக்ஸ் காப்பி பண்ணி வந்துட்டு நேற்றைய தினம் பாருங்க.
4000 வருஷம் நாகரிகம், பண்பாடு, கலாச்சாரம் எங்களோடது, எங்களுக்கு யாரும் நீங்க சொல்லிக் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற அந்த அர்த்தத்துல பேசினாங்க அவங்க. 4000 ஆண்டு நாகரிகம் இருக்கக்கூடிய அதே தமிழ்நாட்டுல இவங்களை சேர்ந்தவங்க மார்ச் 1989ல சட்டசபையில, இந்த state assembly in March 1989 நாகரிகம், பெண் உரிமை, ஃப்ரீ பஸ் பாஸ் கொடுத்துட்டு அப்படின்னு சொன்னவங்க ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய புடவையை பிடிச்சு இழுத்தவங்க இவங்க. ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய புடவையை பிடிச்சு இழுத்தவங்க இவங்க. I wish they were here. They would have shouted at me saying, "How dare you talk about it?" It is a truth. So 4,000 years of civilization, about which I'm proud. All of us are proud about it. But the honorable member tells us, you don't give me any lectures on that. We are the ones who taught the world what civilization values are. Is this event in March 1989, a lady member of the house whose sari was pulled by one of their members, I'm not naming anybody, was that Nagarigam? Was that Panbadu? Was that Kalacharam? So she doesn't want us to teach. Honorable member doesn't want us to teach her Kalacharam, but that's the Kalacharam of the Dravidian model. Free bus காசு கொடுத்தா மாத்திரம் போறாது.
பெண்களை அவமதிக்காம இருக்கிறது முக்கியம். அது நீங்க பண்ணல.
இந்த இடத்துலயும் பாருங்க, வடிவேல் காமெடி பொருந்துவதோடு மட்டுமல்லாமல் எஸ் எஸ் சந்திரன் கேட்ட அந்த டயலாக்கும் பொருத்தமா பொருந்தி போகுது.
அவன் என்ன கேட்டான்? சௌக்கியமானு கேட்டான். செருப்ப கழட்டி அடிக்க வர்றேன்னா கேட்டான்.
அப்படி ஒண்ணு கேட்பான் அவன்.
அந்த மாதிரி ஏதாவது கேட்டிருந்தா கூட பரவாயில்ல. என்ன கேட்டாங்க? நிதியை தானே கேட்டாங்க. அதுவும் பாருங்க, யாரோட சொந்த காசை கஷ்டப்பட்டு மூட்டை தூக்கி வேர்வை சிந்தி ரிக்ஷா இழுத்து பரம்பரை பரம்பரையாக சேர்த்து வச்ச கஜானால இருந்து சொந்த வீட்டு காசை கொண்டு வந்து குடும்பம்னு யாரும் கேட்கலீங்களே. மக்களோட வரிப்பணம், தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த வரிப்பணத்தை வசூல் பண்ணி போயிட்டு அந்த வசூலித்த பணத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் நியாயமா தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய கல்விக்கான நிதியை தானே கேட்டாங்க.
They are doing injustice to students of Tamil Nadu. They are ruining the future of Tamil Nadu students. They are not doing justice. They are undemocratic, uncivilized. They are undemocratic, uncivilized. They are debarring the right of Tamil Nadu students.
எதுக்கு இதெல்லாம்? தமிழ்நாட்டு மக்களுக்கு நியாயமாக வந்து சேர வேண்டிய நியாயமான கல்விக்கான நிதியை கேட்டதற்காக மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் இதை போல கண்ணாப்பினான்னு பேசினாரு. அதுக்கு தான் பாருங்க தமிழ்நாட்டு எம்பிக்கள் என்ன சொன்னாங்க, வேமா சூசோ இல்லாம இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் யூஸ் பண்றீங்கன்னு கேட்டதற்காகத்தான் ஒரு நாள் கேப் விட்டுட்டு வந்து ஏற்கனவே பாருங்க வழக்கம் போல வச்சிருந்த அந்த ஸ்கிரிப்டை ஜெராக்ஸ் காப்பி பண்ணிட்டு வந்து அதே டைலாக்க நாடாளுமன்றத்தில் அள்ளி வீசுறாங்க. புடவையை புடிச்சு இழுத்த கட்சி என்ன அநியாயம் சார், 4000 வருஷம் நாகரிகத்தை பத்தி இவங்க பேசுறாங்களா?
1989ல அப்ப லீடர் ஆஃப் ஆப்போசிஷன், எதிர்கட்சிக்கு தலைவராக இருந்த ஜெயலலிதாவோட புடவையை பிடிச்சி இழுத்த கட்சி. ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய புடவையை பிடிச்சி இழுத்தவங்க இவங்க.
கேப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாகத்தான் ஊருக்குள்ள சொல்லி திரியற போல் இருக்கு.
அப்ப இதுல இருந்து இவங்க சொல்ற மெசேஜ், ஒட்டுமொத்தமா இவங்க சொல்ற மெசேஜ் நமக்கு என்ன கன்வே ஆகுது என்றால், 1989ஆம் ஆண்டில் நடந்த விஷயத்தை பத்தியே இவங்க ஒரே விஷயத்தை பத்தியே எந்த கேள்வி கேட்டாலும் பேசினுக்காங்கன்னு சொன்னா, அப்ப 1989ஆம் ஆண்டுக்கு பிறகு எந்த தப்பும் பாருங்க தமிழ்நாட்டில் நடக்கவில்லை என்பதை அவங்களே ஒத்துக்கிறாங்க. நண்பர்கள் யாராவது இந்த இடத்துல கேட்கலாம், என்னப்பா அப்ப தவறு நடந்ததுன்ட்டு நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்வதை போல அந்த தவறு நடந்ததுன்ட்டு நீங்களும் ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மணிப்பூர் மாநிலத்தை குறித்து கேட்ட அந்த சமயத்துல ஜெயலலிதா புடவையை புடிச்சி இழுத்த கட்சின்னு சொன்னாங்க இல்லைங்களா, அது குறித்து அந்த இடத்தில் அந்த அம்மா குறிப்பிட்ட 1989ஆம் ஆண்டில் என்ன நடந்தது என்கின்ற உண்மையை உடன் இருந்தவர்கள், ஜெயலலிதா அவர்கள் உடன் இருந்தவர்கள், சம்பவம் நடந்ததாக சொல்லப்பட்ட அந்த இடத்தில் இருந்தவர்கள் அனைவருமே ஒட்டுமொத்தமாக சேர்ந்து கொண்டு அங்கு என்ன நாடகம் நடத்தப்பட்டது என்கின்ற உண்மையை கொஞ்சம் பின்னாடி போயிட்டு பிளாஷ்பேக் சுருள் நடந்தது என்ன, 1989ஆம் ஆண்டில் டைம் மிஷின் டிராவல் ஆகுது.
1989ஆம் ஆண்டு தமிழக சட்டமன்றத்தில் ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கு இவர்கள் சொல்வதை போல அப்படி நடந்ததா? அந்த விஷயத்துக்குள்ள போவதற்கு முன்பாக, அந்த ஆதாரங்கள் அனைத்தையும் தெளிவுபடுத்துவதற்கு முன்பாக ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம தெளிவுபடுத்திடுவோம். இறந்தவர்களை குறித்து, அதுவும் அவங்க ஒரு தாய்க்குலம், ஒரு இறந்த தாய்க்குலத்தை குறித்து நம்ம எந்த ஒரு பர்சனல் கமெண்ட்டை அவங்க மீது வாரி இறைக்க கூடாது. ஏனென்றால் ஒரு மறைந்த அரசியல் தலைவரை குறித்து அரசியல் ரீதியான விமர்சனம் எடுத்து வைக்கலாம். ஊழல், அவங்க ஆட்சியில் இருக்கும்போது ஊழல் செய்த ஊழல் ரீதியான விமர்சனத்தை எடுத்து வைக்கலாம். ஆனால் மறைந்த ஒருவரை குறித்து பர்சனலான ஒரு விமர்சனத்தை எடுத்து வைக்கக்கூடாது, வாரி இறைக்கக்கூடாது. அதை முன்னாடியே தெளிவுபடுத்திடுறோம். இப்போது நிர்மலா சீதாராமன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் 1989ஆம் ஆண்டு அன்னைக்கு நடந்த விஷயத்தை குறித்து அவங்க கோட் பண்ணதால இப்ப நம்ம அது குறித்த ஆதாரத்தை எடுத்து போட வேண்டிய சூழ்நிலை. உண்மையில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்வதை போல 1989ஆம் ஆண்டு சட்டப்பேரவையில் என்ன நடந்தது அப்படின்ட்டு ஜெயலலிதா அவர்கள் பேசின original video.
Nothing really was worth the humiliation I suffered when I was attacked in the assembly, on the floor of the Legislative Assembly on March 25th, 1989, in the presence of the Chief Minister, Mr. Karunanidhi, had both his wives watching from the VIP boxes. All his MLAs and ministers physically assaulted me. They grabbed anything they could lay their hands upon: chairs, mics, a heavy brass bell on the speaker's table. If they had succeeded in banging it on my head, I wouldn't be alive today. My MLAs saved me that day.
அந்த இன்டர்வியூல 1989ஆம் ஆண்டு நடந்த சம்பவத்தை விவரிக்கிற அந்த இன்டர்வியூல அவங்க ஒவ்வொரு விஷயமா அவங்களுக்கு அந்த இடத்துல என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டே வராங்க. பேப்பர் பண்டில்ஸை எடுத்து அடிச்சது, புக்ஸ் எடுத்து அடிச்சது, மைக் எடுத்து அடிச்சது, பிராஸ் பெல் எடுத்து அடிச்சது, இதெல்லாம் லைனா சொல்லிட்டே வராங்க. ஆனா நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்ன விஷயம் தொடர்பாக அவங்க சொல்லும் போது அந்த இடத்த நல்லா பின் பாயிண்ட் பண்ணி பாருங்க.
And one of them even tried to pull at my sari. They pulled at my hair. In fact, they tore out some of my hair. They threw chappals at me. They threw big bundles of papers, heavy books at me.
அவங்க பேசுனது நல்லா கவனிச்சிருப்பீங்களே. One of them, one of them அப்படின்னு தான் அந்த இடத்துல மென்ஷன் பண்றாங்க. அவங்க புடவையை பிடித்து இழுக்க முயற்சி செய்தவர்களாக இருக்கட்டும், அவங்க முடியை பிடிச்சு இழுத்ததா இருக்கட்டும், எல்லாத்தையுமே ஒன் ஆஃப் தெம் அப்படின்னு மென்ஷன் பண்றாங்களே தவிர, ஆனால் அவர்களில் ஒருவர் பெயரை யாரும் குறிப்பிடல. அவர்களில் இன்னார், அவர்களில் இன்னார், அந்த கூட்டத்தில் இன்னார் என்னுடைய சேரியை பிடித்து இழுக்க முயற்சி செய்தார் அப்படின்னு சொல்லல. அவர்களில் ஒருவர் அப்படின்னு சொல்றாங்களே தவிர அவர்களில் இன்னார் அப்படின்ட்டு அவங்க சொல்லல.
And one of them Tried to pull at my sari.
ஆனால் அடிச்சது உண்மை, அடிபட்டது உண்மை, சட்டப்பேரவையில் அந்த அம்மா அடி வாங்கியது உண்மை அப்படின்ட்டு இந்த நிமிஷம் மட்டும் எல்லா தரப்புல சொல்றாங்க.
ஜெயலலிதாவை தள்ளி அடிச்சாங்கிறது உண்மை. அது நடந்தது, எல்லாத்துலேயுமே வந்த விஷயம். அந்த அம்மா வந்து கலைஞர் வந்து பட்ஜெட் படிக்கிறதுக்கு நிற்கிறாரு. அந்த அம்மா அந்த பட்ஜெட்டை பிடுங்கி எரிஞ்சுது. பிடுங்கி எரிஞ்சிட்டு வாயில் வந்துட்டு இதை ரொம்ப அந்த பட்ஜெட்டை பிடுங்கி இது பண்ணிட்டு அதை பிடுங்கினதுல கலைஞருடைய கண்ணாடி எகிரி கீழே விழுந்துருச்சு. உடனே ஆளுங்கட்சியாக இருந்த திமுக இருந்த உறுப்பினர்கள் ஓடியாந்து இந்த அம்மாவை அடிச்சிட்டாங்க. அடித்த போது திருநாவுக்கரசு அவங்க கட்சி, அவர் தான் பக்கத்தில் உட்காந்துருந்தார். அவர் அந்த அம்மா மேலே அப்படியே சாஞ்சி அந்த மாதிரி அடிபடாமல் காப்பாற்றிட்டாங்க. அதில் இந்த மாதிரி தலைமுடியெல்லாம் கிளம்பிருச்சு. நடந்தது இவ்வளோதான். சேலை உருவி விட்டாங்க, அது உருவி விட்டாங்க, அது இதுன்னு இந்த இஷ்டத்துக்கு கதையெல்லாம் விட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் நடக்கல, அது வேற விஷயம். அடித்தாங்க, அடித்தது பொய் இல்லை. இந்த அம்மா போய் கலைஞருடைய அந்த புக்கை பிடுங்கும்போது கலைஞர் கன்னத்தில் அடிபட்டு அந்த கண்ணாடி எகிரி விழுந்ததில் வந்த கோபத்தில் அவங்க திருப்பி அடித்தாங்க. அவ்வளோதான் நடந்தது. வன்முறைக்கு வன்முறைங்கிற மாதிரி போச்சு.
நடந்த சம்பவம் உண்மை என்றால், அவர்களுக்கு நடத்தப்பட்ட சம்பவம் உண்மை என்றால், இப்பேற்பட்ட கொடுமையை செய்த ஒருவரது பெயரை குறிப்பிட்டு அவங்க சொல்லியிருப்பாங்க. ஆனா பாருங்க, அவர்களில் ஒருவர், அவர்களில் ஒருவர் அப்படின்னு சொல்றாங்களே தவிர அவங்களுக்கும் மனசாட்சி இருக்கு இல்லைங்களா?
And one of them even tried to pull at my sari.
இன்னார் தான் செஞ்சாங்க அப்படின்ட்டு யாரையும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது இல்லைங்களா? அதான் தான் பாருங்க, மனசாட்சி இருக்கிறதால தான் போற போக்குல நடந்த சம்பவத்துக்கு மேல எக்ஸ்ட்ரா சில பல விஷயங்களை சேர்த்து சொன்னாதான் மக்கள் அனுதாபத்தை வாங்க முடியுன்றதுக்காக அவங்க சொன்ன பொய்ய அதற்கு பிறகும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அதற்கு பிறகு நடந்ததாக சொல்லப்பட்ட சம்பவங்கள் அனைத்தும் அந்த அம்மா செட்டப் செய்த டிராமா. திருநாவுக்கரசு அவர்கள்ல இருந்து ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் கூட இருந்தவர்கள் வரைக்கும் ஒட்டுமொத்தமா எல்லாரும் சேர்ந்து என்னென்ன நாடகம் நடத்தினாங்கன்ற ஒரு உண்மையை அவங்கவுங்களே பாருங்க புட்டு புட்டு வச்சிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஃபர்ஸ்ட் பட்ஜெட் அவர் தான் நிதி அமைச்சரும் கூட பட்ஜெட் படிக்கிறாரு. அவர் எங்களுடைய எம்எல்ஏல ஒருத்தர் போய் அவர் பட்ஜெட் காப்பியை பறித்து கிழிக்க முயற்சி பண்ணார். அதை ஏற்கனவே எப்படியோ புரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து அதை கையை வச்சு அதை தடுத்துக்கிட்டார். தடுக்கும் போது ஒரு கண்ணாடி கீழே விழுந்துருச்சு. அதனால கண்ணாடி கீழே விழுந்த உடனே பின்னாடி இருக்கிறவங்க அவர் முகத்தில் குத்திட்டாங்க, கண்ணாடி விழுந்துருச்சு நடத்திக்கிட்டாங்க. ஸோ ரெண்டு வாதம் இருக்கு. கலைஞருடைய முகத்தில் குத்தி விட்டார்கள், அவருக்கு ரத்தம் உடைஞ்சது, கண்ணாடி உடஞ்சி போச்சு அப்படின்னு எக்ஸ்ட்ரீமாக அது மாறி போச்சு. அதே மாதிரி ஜெயலலிதா திரும்புகிற போது அங்கே வந்து இது நடந்த உடனே ஜெயலலிதா மேலே அடித்தடிலாம் நடந்தது. புத்தகத்தை வீசினாங்க, அடித்தாங்க. நான் பக்கத்தில் நான் ஜெயலலிதா தலைவர், எதிர்கட்சி தலைவர், நான் எதிர்கட்சி துணைத் தலைவர், KKSR கொறடா பின்னாடி இருந்தார். இந்த அடிதடியெல்லாம் பாதி நான் தான் வாங்கினேன். என் மண்டை தான் உச்சி மண்டை வீங்கி போச்சு. ஜெயலலிதா குனிஞ்சிட்டு கையை வச்சுட்டு படுத்துக்கிட்டாங்க. ஓரளவுக்கு மேலே அடி விழுந்த பிறகு எந்திரிங்கன்னு கூட்டிகிட்டு வெளியே வந்துட்டோம். இது நடந்தது. ஆனால் அதுக்கு பிறகு ஜெயலலிதா முழுசா சேலையெல்லாம் உருவிட்டுலாம் விட்டுட்டாங்கிற மாதிரி அதுவும் அது வளர்ந்து போச்சு. அதனால முகத்தில் குத்தி அவருக்கு ரத்தமும் ஊற்றலை.
ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய புடவையை பிடிச்சு இழுத்தவங்க இவங்க.
ஜெயலலிதா சேலையெல்லாம் உறிஞ்சிக்கிட்டு விடலை.
எதிர்கட்சிக்கு தலைவராக இருந்த ஜெயலலிதாவோட புடவையை பிடிச்சு இழுத்த கட்சி.
ஜெயலலிதா சேலையெல்லாம் உறிஞ்சிக்கிட்டு விடலை. இதெல்லாம் எக்ஸ்ட்ரீமாக போன ஸ்டெப்ஸ். அதெல்லாம்
அவர் தரப்புல இருந்து இதான் சொல்றாரு, அடிச்சதெல்லாம் உண்மைங்க, ஆனா அதற்கு பிறகு நடந்ததாக சொல்லப்பட்ட சம்பவங்கள் அனைத்தும்
இப்போ ஏறக்குறைய 34 35 வருஷம் ஆகுது. இப்போ அந்த 34 35 வருஷத்துக்கு முந்தி இந்த சம்பவத்தை பற்றி பேசிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அநேகமாக அரசியலே இருந்திருக்க மாட்டார். அவர் அரசியலே இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஏனென்றால் இது குறித்து துரைமுருகன் அவர்கள் மீது ஒரு பழி வந்ததுன்ட்டு ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்பாக திமுக கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே அதிமுக ஆட்சி இருந்த சமயத்துல ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருந்தாரு.
அங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க இல்லைன்னு சொல்ல நான் இந்த இது மகளை அந்த அம்மா மொத்தம் கிழிச்சுக்கிச்சு சதையை போய் தலையெல்லாம் கிழிச்சு போட்டு நீங்க அதே நேரத்துக்கு இதெல்லாம் பேசி சபையில இருக்கு, நீங்க அதை படிச்சு பாருங்க. அதனாலதான் அந்த அம்மா ரொம்ப பேர் நினைச்சு நான் உள்ளபடி அந்த அம்மாவை செய்திருந்தா எனக்கு கொண்டே போட்டிருக்க ஆட்சிக்கு வந்தாங்க.
நடந்த அந்த சமயத்துல பாருங்க, உண்மையில் அதை போல நான் செய்திருந்தால் ஆட்சிக்கு அந்த அம்மா வந்ததுக்கு அப்புறம் என்ன கொன்னே போட்டிருப்பாங்கன்னாரு.
நான் உள்ளபடி அந்த அம்மாவை செய்திருந்தா எனக்கு கொண்டே போட்டிருக்க ஆட்சிக்கு வந்தாங்க.
எதுக்கோ விவாதத்துக்கு கூப்பிட்டா எதையோ பேசினுக்கிறாங்க. அதுவும் பேசுற விஷயத்துக்கு பின்னாடி உண்மை இருக்கா? அதுவும் கிடையாது. கேட்டாக்கா நடந்ததுங்க, ஆமா எனக்கு தெரியும்னு இந்த அம்மா பார்த்த மாதிரி சொல்றாங்க. ஆனா அது சம்பந்தமான ஆதாரத்தை எதுவும் அவங்க எடுத்து போடல. போற போக்குல எல்லா விஷயத்திலும் அடிச்சு விட்டு போற மாதிரி தான் இந்த விஷயத்திலும் அடிச்சு விட்டு போயிருக்காங்க. அதை தொடர்ந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அவங்களும் என்ன சொல்றாங்க, ஆமாங்க நடந்தது எனக்கும் தெரியும், எங்க அப்பாவுக்கும் தெரியும்.
சட்டமன்றத்தில் தாக்கப்பட்டது உண்மை. அவர் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு அவரோட கிழிந்த உடையோடு சட்டமன்றத்தில் இருந்து வெளியே வந்தது உண்மை. நானே சாட்சி. ஏனென்றால் அப்பொழுது எனது தந்தை திரு குமரி அனந்தன் அவர்கள் எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இருந்தார். மரியாதைக்குரிய மூப்பனார் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர்.
ஆனா இப்போ திடீர்னு பல்ட்டி அடிக்கிற மாதிரி நடந்த விஷயத்தை நடக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு திருநாவுக்கரசு இப்போ சொல்றாரு. ஆனா அந்த சமயத்துல அவர் என்ன சொன்னாரு அப்படின்னு ஒரு பத்திரிகை ஆதாரத்தை காட்டுறாங்க. அப்ப அன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை மாத்தி கொடுக்குற திருநாவுக்கரசு இதற்கு என்ன பதில் சொல்வார் அன்னைக்கு சொன்ன உண்மைக்காக அப்படின்னு கேக்குறாங்க.
பட் என்ன யதார்த்தம் உண்மை என்னங்கிறது தான் அதான் மேட்ரு. அது எங்கே என்ன பேசியிருந்தாலும் நீங்கள் சொன்ன மாதிரி சேலையை பிடிச்சி இழுத்ததோ கிழிச்சு போட்டதோ நடக்கலைங்கிறது தான் சொல்கிறேனே, நடக்கலைங்கிறது தான் சொல்கிறேனே, நடக்கலைங்கிறது தான் சொல்கிறேனே.
இப்போ திருநாவுக்கரச கேள்வி கேட்கறது இருக்கட்டும், அன்னைக்கு சொன்ன விஷயத்தை இன்னைக்கு மாத்தி ஏங்க சொல்றீங்க, அப்ப அன்னைக்கு சொன்ன விஷயத்துக்கு என்ன பதில் சொல்றீங்கன்ட்டு அவரை கேள்வி கேட்கறது இருக்கட்டும். இப்போ இந்த மாதிரி இவங்கெல்லாம் கேள்வி கேட்பதற்கு முன்பாக இப்போ திமுக வந்து இவ்வளவு மோசமான கட்சி, ரொம்ப கேவலமான கட்சி, அப்ப அந்த மாதிரி எந்த வகையிலுமே தகுதி இல்லாத கேவலமான ஒரு கட்சி கூட எதுக்காக 1999 மற்றும் 2001 இவங்க கூட்டணி வச்சாங்க? இருக்கிற மிக மோசமான கட்சியான திமுக கட்சியோடு, அதுவும் ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கு இதை போல ஒரு கொடுமை இழைத்த கொடுமைக்கார கட்சி கூட எதுக்காக கூட்டணி வச்சாங்க? 1999 நாடாளுமன்ற சமயத்தின் போதும் கூட்டணி, 2001 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் சமயத்திலும் கூட்டணி. அப்படி திமுக கூட கூட்டணி வச்சதால் தான் அந்த சமயத்திலே உங்களுக்கு 4 எம்எல்ஏக்கள். நம்ம எச் ராஜா அவர்கள் ஹைகோர்ட் அண்ணா இருக்கார் இல்லைங்களா, அவர்லாம் வாழ்க்கையில எம்எல்ஏ பதவி நினைச்சு கூட பார்க்க முடியுமா? ஆனா பாருங்க, 2001 திமுகவோட கூட்டணி வச்சதால அந்த 4 எம்எல்ஏக்கள்ல எச் ராஜா அவர்களும் ஒரு எம்எல்ஏ. ஏன் 1989ஆம் ஆண்டு ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கு மிகவும் மோசமான கொடூர கொடுமையை ஏற்படுத்திய திமுகவோட எதுக்காக அந்த சமயத்துல 2 தேர்தலில் கூட்டணி வச்சுக்கிறீங்க? பதில் சொல்ல முடியுமா?
ஜெயலலிதா அவர்கள் தனக்கு நேர்ந்த இந்த கொடுமைக்கு பிறகு நான் சட்டப்பேரவையில கால் எடுத்து வைக்க மாட்டேன், நான் முதல்வராகத்தான் திரும்பி வருவேன்னு சபதம் எடுத்ததா அந்த இன்டர்வியூல சொல்றாங்க அவங்க.
That day, I left the assembly in tears, but I was also angry. I made a vow that day. I said, I will never set foot in this assembly again, as long as this man continues to be the chief minister. And when I do enter this assembly again, I will enter as chief minister. And I fulfilled my vow within 2 years. I did it.
சபதம் எடுத்துட்டு போன மாதிரியே 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் வெற்றி அடைந்து முதல்வராகி சட்டமன்றத்துக்குள்ள போறாங்க. அப்போ அவ்வளவு கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் தாங்கிக் கொள்ள முடியாத வேதனைகளையும் எல்லாத்தையும் உடைத்து எறிந்து 2 ஆண்டுகள்ல அவங்க செய்த சபதத்தை அச்சீவ் பண்ணிட்டு முதல்வர் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த பதவிக்கு உரிய மரியாதை கொடுக்க வேண்டாமா? கொடுக்கலீங்களே. குரங்கு கையில பூமாலை கிடைச்ச கணக்கால பிச்சு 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 எடுத்து போட்டாங்க அவங்க. 5 வருடங்கள்ல அவங்க செய்த ஊழல் மாநிலத்தை கடந்து நாட்டை கடந்து வெளிநாட்டிலெல்லாம் பேசினாங்க. யாருப்பா அது உங்க தமிழ்நாட்டுல இவ்வளவு செலவு பண்ணி கோடி கணக்குல வாரி அரைச்சு கல்யாணம் பண்றது, ஏன் ஊழலோட மொத்த உருவம் அதிமுக தான் அப்படின்ட்டு அமித்ஷா அவர்கள் சொன்னாரு. எங்கெங்கயோ நம்ம போறோமேங்க. சமீபத்துல ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஊழல் ஊற்று, அவங்க செய்த மாபெரும் ஊழலின் காரணமாகத்தான் தமிழ்நாடு தலை தூக்க முடியாம முன்னேற்றம் இல்லாம போயிடுச்சு. ஒட்டுமொத்தமான ஊழலோட மொத்த உருவம் ஜெயலலிதா அவர்கள் சொல்லிட்டு ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் மீது அவ்வளவு அன்பும் அக்கறையும் பாசமும் பரிவும் பற்றும் இருக்குதுன்னு சொல்லும் போது ஏன் ஜெயலலிதா அவர்களை குறித்து ஊழல் ஊற்றுன்னு சொன்னார் உங்க தலைவர்? 1989ஆம் ஆண்டு நடைபெற்ற சம்பவத்தை குறித்து இப்ப பேசுறீங்களே, இப்ப நம்மளும் அதே மாதிரி பின்னாடி போய் பார்த்தா இதை விட மோசமா இருக்குமே. KP Ramalingam அப்படின்ட்டு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு யாருன்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இவங்க கட்சியோட துணைத் தலைவராக இப்ப இருக்காரு. அவரு வேற யாரும் கிடையாது. எம்ஜிஆர் அவர்கள் மறைந்த பிறகு அவரோட இறுதி ஊர்வலம் போற வேன்ல அந்த அம்மா ஏறுறாங்க. யாருங்க? ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் வேன்ல ஏறுறாங்க. அப்படி வேன்ல ஏறும்போது அந்த அம்மாவை கெட்ட வார்த்தை சொல்லி கீழே தள்ளி விட்டாங்க. அப்படி கீழே அந்த அம்மாவை தள்ளி விட்டது யார் தெரியுங்களா? இப்போ உங்க கட்சிக்குள்ள இருக்கிற துணைத் தலைவரான KP Ramalingam தான். ஐயோ, ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கு இதை போல ஒரு கொடுமையெல்லாம் ஏற்படுத்திட்டாங்களே அப்படின்னு இப்ப திமுகவை திட்டுற இவங்க எதுக்காக அந்த அம்மாவை கெட்ட வார்த்தை சொல்லி வேன்ல இருந்து புடிச்சு கீழே தள்ளி விட்ட அந்த KP Ramalingam என்பவரை இவங்க கட்சியில துணைத் தலைவரை வச்சிருக்கிறாங்க? இது குறித்து நிர்மலா சீதாராமன் அவர்கள்கிட்ட கேட்டா அவங்க கிட்ட ஏதாவது பதில் இருக்குதா? ஆனா பாருங்க, அவங்க கிட்ட பதில் இருக்காது. ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் கிட்ட பதில் இருக்குது. இவங்க கட்சியை குறித்து என்ன மாதிரி சொன்னாங்க தெரியுங்களா? தோ வருது பாருங்க.
முன்பு ஒரு தவறு செய்துவிட்டேன். பிஜேபியோடு தேர்தல் கூட்டணி வைத்துக் கொண்டேன். நான் செய்த தவறை ஒப்புக்கொள்ளும் துணிச்சல் தைரியம் எனக்கு என்றைக்கும் உண்டு.
அந்த தவறுக்கு பரிகாரமாகத்தான் நானே பிஜேபி ஆட்சியை கவிழ்த்தேன். இனி எந்த காலத்திலும் பிஜேபியோடு எந்த தொடர்பும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வைத்துக் கொள்ளாது.
நாங்களா சொன்னோம்? இப்போ யாரை குறித்து இவங்க நாடாளுமன்றத்தில் ரொம்ப அக்கறையோட 1989 விஷயத்தை குறித்து பேசினாங்களோ அந்த அம்மா சொன்னது.
நானே பிஜேபி ஆட்சியை கவிழ்த்தேன். நானே பிஜேபி ஆட்சியை கவிழ்த்தேன்.
ஆனா பாருங்க, உங்க கட்சியோட கூட்டணி வைத்ததே பெரிய தவறுன்னு சொல்லி உங்க ஆட்சியை கவுத்துருக்காங்க. அதற்கு பிறகு உங்க கட்சியோட கூட்டணி எந்த ஒரு சூழ்நிலையை வச்சுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளவு மோசமான கட்சி உங்க கட்சின்ட்டு வெட்ட வெளியில ஓப்பன் மேடையில சொன்ன பிறகும் கூட இன்னமும் ஏன் இந்த மாதிரி கம்பீரமா சொல்லி சுத்தி நிற்கிறீங்க?
ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய புடவையை பிடிச்சு இழுத்தவங்க இவங்க.
ஆனா பாருங்க, இந்த தவளை தன்வாயால் கெடும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் அதிமுக கட்சியில் இருக்கிற அது என்ன குழு, வழிகாட்டும் குழு, வழிகாட்டும் குழுவோட உறுப்பினர் JCD Prabhakar அவர் என்ன பண்றாரு, ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி முக்தார் அவர்கள்கிட்ட ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது இந்த 1989ஆம் ஆண்டு சம்பவத்தை விலாவரியா விவரிக்கிறாரு. இவங்க எல்லாரும் சேர்ந்து எப்படி டிராமா போடலாம் அப்படின்ற ரேஞ்சில் கூட உண்மை உளர்னாரு அந்த இன்டர்வியூல.
நீங்கள் உடனடியாக தேவை ஹாஸ்பிட்டலுக்கு சென்று நீங்கள் படுத்து அங்கே அட்மிட் சிகிச்சை பெறுவது நல்லது என்று நான் கருதுகிறேன். அப்படி நீங்கள் செய்தால் நம்முடைய தொண்டர்களுக்கு வந்து நீங்கள் தாக்கப்பட்ட அந்த விதம் குறித்த செய்தி வேகமாக பரவக்கூடிய வாய்ப்பு இருக்கும் என்று நான் சொன்னேன்.
சிகிச்சை எடுக்க போங்கன்னு சொன்னே அப்படின்னு சொல்லல அவரு. நீங்க மருத்துவமனையில் போய் படுத்துக்கங்கம்மா, நீங்க அங்க போய் படுத்திருந்தீங்கன்னா இந்நேரம் ஆளுநரே உங்களை வந்து பார்த்திருப்பாரு இல்லையா?
சரி, நான் சொன்னேன், முன்னாடி சொன்னதாம்மா நான் சொல்றேன், நீங்க வந்து தேவகி மருத்துவமனையில் போய் சிகிச்சைக்காக சேர்ந்திருந்தால் கவர்னரே வந்து உங்களை அங்கே பார்த்திருப்பார், அந்த புகாரை கொடுத்துருக்கலாமாமா.
ஆளுநர்கிட்ட செல்வதற்கு முன்பாக ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆயிட்டு இதை போல ஒரு டிராமாவை அரங்கேற்றம் செய்து விட்டு அப்புறம் நீங்க ஆளுநரை மீட் பண்ண போனீங்கன்னா அதோட வேல்யூவே வேற மாதிரி இருக்கும்னு அந்த சமயத்தில் செட் பண்ண டிராமா காட்சியே கூடவே இருந்தவருங்க.
நீங்க இப்போ வந்து இவ்வளவு தூரம் வந்து நடந்து வந்துட்டு இவ்வளவு தூரம் கொடுத்து விட்டு அதுக்கப்புறம் நீங்க போய் ஹாஸ்பிட்டல் சேர்றத விட நேராக போயிருக்க வேண்டும் என்று தான் என் கருத்து. இப்போது நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய்
நான் எப்படி என்ன மாதிரி டிராமா அந்த சமயத்திலே செட்டப் பண்ண அப்படின்ற ஒரு ரேஞ்சில் எப்படி உண்மையை உணர்ந்தார் பாத்தீங்களா? இப்பவே இந்த மாதிரி கேமராக்கு முன்னாடி நாங்க அப்பவே டிராமா தான் பண்ணோம் அப்படின்ற ரேஞ்சில் உளரும் போது அப்ப அந்த அம்மா அந்த சமயத்துல சொன்னது
கப்சா புருடா ரீலு.
அதெல்லாம் கிடையாதுங்க, அந்த அம்மா போனதுக்கு அப்புறம் என்ன வேணா யார் வேணா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த அம்மா ஆட்சி அமைத்த பிறகு 1991ஆம் ஆண்டில் ஆட்சி அமைந்த பிறகு அந்த அம்மாவோட ஆட்சியில மிகப்பெரிய ஒரு சர்வாதிகாரியை போலதான் இருந்தாங்க. அப்படி சர்வாதிகாரியை போல ஆட்சி செய்து கொண்டிருந்த அந்த சமயத்துல 1989ஆம் ஆண்டில் யார் யாரெல்லாம் அதை போல அந்த அம்மாவுக்கு அதை போல நிகழ்த்தினார்களோ, ஏன் அவங்க மீதெல்லாம் எந்த ஒரு நடவடிக்கையும் சர்வாதிகாரி மாதிரி ஆட்சி செய்து கொண்டிருந்த அந்த சமயத்திலே நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லுங்க. போய் பேசும்போது மட்டும் வேக வேகமா வந்து மரணம் முட்டு கொடுத்து வேமா சூசோ இல்லாம வந்து நிக்கிறீங்க நாடாளுமன்றத்துல. கல்விக்கா நிதியை கேட்கிற அந்த சமயத்துல புடவை இழுத்துக்கிறீங்க, அவங்க இழுத்தாங்கன்னு சொல்லி.
ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய புடவையை பிடிச்சு இழுத்தவங்க இவங்க. I wish they were here. They would have shouted at me saying, how dare you talk about it? It is a truth.
என்ன அநியாயம் சார், 4000 வருஷம் நாகரிகம்ன்றாங்க. அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லைங்களே. ஒரு 40 வருஷம் நாகரிகமா கம்மி பண்ணிப்போம், தப்பு கிடையாது. 40 வருஷம் நாகரிகம் தான் மொத்தமே. அதுலயும் பாருங்க 1989 இதை போல புடவை பூச்சி இழுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா. இப்போ இந்த கூட்டம் இருக்கு இல்லைங்களா, என்ன கூட்டங்க?
பிராமின் பிராமின்.
பிராமின்.
அந்த கூட்டத்தோட பிரதான கடவுள் யாருங்க? கிருஷ்ணன்னு சொல்றாங்க. இருந்துட்டு போடும், தப்பு கிடையாது. என்னப்பா இது சம்பந்தமே இல்லாம நீங்க பகவான் கிட்ட எல்லாம் போறீங்க? ஏங்க என்னங்க இது? அந்த பக்கம் மணிப்பூரை குறித்து கேட்டா டக்குன்னு புடவை மேட்டர் இழுத்துக்கிறாங்க. என்னங்க நிதி எங்க கொடுக்குற கல்விக்கான நிதியும் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுங்க கட்டணங்க ஃபீஸுங்க கொடுங்கன்னு கேட்டா புடவை இழுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி எதை எதை குறித்து கேட்டாலும் எதையோ போய் எங்கேயோ சுத்தி எங்கேயோ டச் பண்றாங்க இல்லைங்க. நாங்களும் பாருங்க சுத்தி வளர்ச்சி எங்க போறோங்க? நியாயமான விஷயத்துக்கு தான் வரும். அவங்கள மாதிரி அநியாயமாலாம் எங்கேயும் போய் டச் பண்ணலங்க, டைவர்ட் பண்ணலங்க. நியாயமான விஷயம் தான். இந்த கூட்டத்தோட பிரதான கடவுள் என்று சொல்வது கிருஷ்ணனை. இப்ப கிருஷ்ணன் புராணம் எப்படிங்க? வரலாறு இல்லைங்க, நாங்க புராணம் தான் சொல்லுவோம். கிருஷ்ணனோட புராணம் எப்படிங்க? படிச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. பெண்கள் குளித்து கொண்டிருக்கும் போது அந்த குளித்து கொண்டிருந்த பெண்களோட துணியெல்லாம் தூக்கின்னு போனார்னு சொல்லி பெருமையா எழுதி வச்சிருக்காங்க புராணத்துல. இன்றைக்கும் பாருங்க கொண்டாடி நிற்கிறாங்க அந்த விஷயத்தை. என்ன அநியாயம் சார் இது! உலகத்துக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டிய ஒரு பகவானே பாருங்க நம்பி பெண்கள் பாருங்க உடையை இங்க வச்சுட்டு குளிக்கிறதுக்கு போறாங்க. குளிச்சுட்டு வரும்போது உடை இங்க இருக்கும்னு நம்பி தான் போயிருக்காங்க. அப்படி நம்பி வரவங்க உடை இல்லைன்னு சொல்லும் போது அதை பாருங்க பகவான் தூக்கின்னு போயிட்டான்னு சொல்லும் போது அப்ப அந்த பெண்களோட நிலைமை என்னங்கன்னு சொல்லி யாராவது கேட்டா என்ன பண்ணுவீங்க? ஏன்னா 4000 வருஷம் நாகரிகம்னு சொல்றாங்களே, என்ன அநியாயம் சார் அது. 1989 இதே போல புடவை பூச்சி இஸ்தாங்க அப்படின்னு சொல்றீங்களேங்க. இப்போ யுகம் யுகமாக யுகம் யுகமாக அந்த யுகத்துல கிருஷ்ணன், இந்த யுகத்துல அப்படி இப்படின்ட்டு யுகம் யுகமாக கட்டுக்கட்டாக கட்டி வச்சிருக்கிற அந்த புராண கதைக்கு சொந்தமான பகவானே பாருங்க பெண்கள் குளித்து கொண்டிருக்கும் போது அவர்களின் உடைகளை தூக்கிட்டு போனார்னு எழுதி வச்சு பெருமையா கொண்டாடிங்கிறீங்களே, அந்த பெருமையை எடுத்து விட்டா அதுக்கு என்ன பதில் வருங்க? தெரியாது. ஒரே ஐட்டத்தை வச்சுக்கின்னு ஒரே விஷயத்தை ஜெராக்ஸ் பண்ணி ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணி வச்சுன்னு எதை குறித்து கேள்வி கேட்டாலும் 1989 புடவை பூச்சி இஸ்தாங்க இஸ்தாங்கன்னு சொல்லி அந்த விஷயத்தை டைவர்ட் பண்ணினுக்கிற ஒட்டு மொத்தமான மோடி அவர்கள் தலைமையில் அமைந்திருக்கும் அமைச்சரவையில் உள்ள அதிலும் பாருங்க மிக முக்கியமாக பிரதான் மோதானா தர்மேந்திர பிரதான் அவர்களும் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் பதில் சொல்லணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? நாங்க என்ன தெரியுமா நினைக்கிறோம்? இந்த காணொலி பாருங்க, முதலே சொல்லிக்கணும், சொல்ல வந்துட்டோம். இந்த காணொலி ஒரு பாகம் தான் முடியும், ரெண்டாவது பாகம் முடியாது. இந்த காணொலியின் தொடர்ச்சியாக பாருங்க, இதை விட ஒட்டுமொத்தமான ஆதாரங்கள் வேற யாரும் சொல்ல வேண்டாங்க, வேற யாரும் சொல்ல வேண்டாம். அவங்களே உண்மையை வாக்கு மூலமாக ஒப்புக்கொண்ட ஆதாரங்கள் அடங்கிய அந்த பாகத்தை இந்த காணொலியின் தொடர்ச்சியாக நாளைய தினம் வெளியிடப்படும் என்று பெருமையோடு சொல்லிக்கொண்டு இந்த காணொலி நிறைவு செய்கிறோம். ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலியில் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன அப்படிங்கிற கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணும்போது இந்த விதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்ன விஷயத்தை குறித்து கண்டிப்பா நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியை நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.